Two thousand dollar deposit பண்ண அக்கௌண்ட்ல ஐயாயிரத்தி நூற்றி ஆறு டாலர் ப்ராஃபிட்டு. ஸோ இந்த அக்கௌண்ட் ஸ்டார்ட் பண்ணது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ இந்த அக்கௌண்ட்ல மொத்தமே மூணு நாள் தான் ட்ரேடு. மூணு நாளில் நம்ம இந்த ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம். ஐயாயிரத்தி நூற்றி ஆறு டாலர் ப்ராஃபிட் வந்து ஒரு மூணு நாளில் ஒன்பதாம் தேதி மொத்த அமௌண்ட்டே விட்ரா போட்டாச்சு. நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பத்தாயிரம் டாலர்ல ஆரம்பிச்ச அக்கௌண்ட்டு இன்னைக்கு பிப்ரவரி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ இந்த அக்கௌண்ட்ல இது வரைக்கும் முப்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு டாலர் ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம்.
ஸோ இந்த ரெண்டு அக்கௌண்ட்டையும் காமிச்சு யார்ட்டனா எந்த பெர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா நிறைய பேர் ஆன்சர் பண்ணக்கூடியது வந்து ஃபர்ஸ்ட் அக்கௌண்ட். ஸோ இந்த டூ தௌசண்ட் டாலர்ல ஃபைவ் தௌசண்ட் டாலர் ப்ராஃபிட், அதுவும் மூணு நாள்ல. ஸோ அதுதான் வந்து பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சில பேர்கிட்ட கேட்டோம் அப்படின்னா முப்பதாயிரம் டாலர் ப்ராஃபிட், ஸோ ரெண்டாவது அக்கௌண்ட் தான் பெஸ்ட் அப்படின்னு. ஸோ இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆக்சுவலாக அந்த மூணு நாள் நடந்த பெர்ஃபார்மன்ஸை வச்சு ஒரு ட்ரேடரை நம்மளால ஜட்ஜ் பண்ணவே முடியாது. ஒருத்தர் புதுசா மார்க்கெட்டுக்குள்ள என்டர் ஆகுறாரு, அவருக்கு வந்து பையிங் செல்லிங் மட்டும் தான் பண்ண தெரியும். ஸோ அவரு ஏதோ ஒரு பெரிய லாட் சைஸை போட்டு ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட் பண்ணிட்டாரு, ஒரு மூணு நாள் ப்ராஃபிட் பண்ணிட்டாரு. அந்த ப்ராஃபிட் கன்சிக்யூட்டிவா அடுத்தடுத்த நாள்கள் வருமா அப்படின்றது கேட்டோம் அப்படின்னா அதுக்கு கொஸ்டின் மார்க் தான். ஸோ இது இது ரெண்டாவது அக்கௌண்ட் டென் தௌசண்ட் டாலர்ல ஆரம்பிச்சது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏழாவது மாசம் ஆரம்பிச்சது. ஸோ இப்போ இன்னைக்கு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு மேல அந்த அக்கௌண்ட் ரன் ஆயிருக்கு. ஸோ பத்தாயிரம் டாலர்ல முப்பத்தி மூணாயிரம் டாலர் சம்திங் வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு ரியல் பெர்ஃபார்மன்ஸ், ஒரு ப்ரொஃபஷனல் trading அப்படின்னு சொல்லுவேன். ஸோ ஷார்ட் பீரியட்ல ப்ராஃபிட் பெர்சன்டேஜ் பெருசா இருக்கு அப்படின்றது வந்து இங்க விஷயம் இல்லை. ஸோ கன்சிக்யூட்டிவா ப்ராஃபிட் பண்ணணும். ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னா அதுல இருந்து நம்மளுக்கு ரெகுலரா இன்கம் வரணும், ரெகுலர் ப்ராஃபிட் இருந்தாதான் நம்ம அந்த பிசினஸ் வந்து லாங் ரனுக்கு கொண்டு போக முடியும். ஸோ மூணே நாள்ல வந்து அக்கௌண்ட்டை டபுள் ட்ரிபிள் பண்ணிட்டு அடுத்த நாள் வந்து அக்கௌண்ட்டை வாஷ் அவுட் பண்றது வந்து அது வந்து ஒரு ரியல் பிசினஸா இருக்காது. ஸோ இந்த ரெண்டு அக்கௌண்டோட பெர்ஃபார்மன்ஸுமே நம்ம தான் பண்ணியிருக்கோம். ஸோ என்ன சார் நீங்க இந்த மாதிரி பண்ணிட்டு அப்புறம் எங்களை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னா அப்படி இல்லை. ஸோ நம்ம வந்து ரிஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் ரிவார்டு. ஸோ நம்ம வந்து பெரிய ரிட்டர்ன்ஸ் இருக்கு அப்படின்னா அதுல பெரிய ரிஸ்க் இருக்குன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி ஹை ரிஸ்க் எடுத்து ஹை ரிவார்டு பண்றது வந்து நீங்க உங்களுடைய பிரின்சிபல் அமௌண்ட்ல பண்ணக்கூடாது. நீங்க ஒரு ப்ராப்பரான ஒரு trading அக்கௌண்ட்ல ப்ராப்பர் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் பண்ணி ஒரு ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ணி அதுல ஒரு போர்ஷனை தனியா எடுத்து நீங்க இந்த மாதிரி ஹை ரிஸ்க் எடுத்து பண்ணலாம். ஸோ லக் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு பெருசா ரிட்டர்ன் வரும், இல்ல அப்படின்னா அந்த அமௌண்ட் ஃபுல்லா வாஷ் அவுட் ஆயிடும். ஸோ இந்த மாதிரி வாஷ் அவுட் ஆயிடும் அப்படின்றப்போ எது எந்த அமௌண்ட் வாஷ் அவுட் ஆன பாதிப்பு இருக்காதுன்னா நீங்க மார்க்கெட்ல எடுத்த அமௌண்ட்டே போகுது அப்படின்றப்ப பாதிப்பு இருக்காது. ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய கை காசை போட்டு அது வந்து அக்கௌண்ட் வாஷ் அவுட் ஆகுது அப்படின்றப்ப அது யாராலையும் பொறுத்துக்க முடியாது. ஸோ என்னோட சஜஷன் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு நார்மலாக ப்ராப்பராக ஒரு அக்கௌண்ட்ல ட்ரேட் பண்ணி ரிஸ்க் ரிவார்டு ஃபாலோ பண்ணி ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் ஃபாலோ பண்ணி அதில் எடுக்கிற அந்த ப்ராஃபிட்டை தனியாக ஒரு அக்கௌண்ட்ல போட்டு இந்த மாதிரி ஹை ரிஸ்க் எடுத்து ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ணுங்க. ஸோ இந்த மார்க்கெட்ல நிறைய பேர் லாஸ் பண்றதுக்கு காரணமே வந்து ஷார்ட் பீரியட்ல ஹை ரிட்டர்ன்ஸ் எடுக்கணும் அப்படின்னு போய் தான் லாஸ் பண்றாங்க. ஸோ அதுலேயுமே நீங்க ஒரு அக்கௌண்ட்ல பண்ண ப்ராஃபிட்டை அப்படியே இன்னொரு அக்கௌண்ட்ல போட்டு ரிஸ்க் எடுத்து லாஸ் பண்ணிடுறது கிடையாது. ஸோ ஒரு நார்மல் ரிஸ்க்ல வந்து நீங்க ஒரு ஃபைவ் மந்த்ஸ்ல எடுத்த ப்ராஃபிட்டை ஒரே நாள்ல லாஸ் பண்றதுன்றது ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். நீங்கள் ஒரு அக்கௌண்ட்ல வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் டாலர் ப்ராஃபிட் பண்றீங்க அப்படின்னா அதுல ஒரு ஹண்ட்ரட் டாலர் நீங்க இந்த மாதிரி ரிஸ்க் எடுத்து பார்க்கலாம். ஸோ ஹண்ட்ரட் டாலரை வந்து நீங்க ஒரு ஒன் வீக்ல வந்து டபுளோ ட்ரிபிளோ பண்ணி அதை நீங்க எடுத்துக்கலாமே தவிர, ஸோ அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் டாலர் இப்போ அஞ்சு மாசமா பண்ண ப்ராஃபிட்டை வந்து ஒரே நாள்ல வந்து லாஸ் பண்ணிடக்கூடாது. சரி, நீங்க அந்த ஹண்ட்ரட் டாலரை போட்டு நீங்க லாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஹண்ட்ரட் டாலரோட விட்டுறணும். திருப்பி இன்னும் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் டாலர் எடுத்து ப்ராஃபிட் இருக்குன்னு சொல்லி அவ்வளோத்தையும் போட்டு லாஸ் பண்ணக்கூடாது. ஸோ மார்க்கெட்ல டிசிப்ளின்றது ரொம்ப முக்கியம். இல்லை நான் வந்து ரிஸ்க் எடுக்க தயார் அப்படின்னா உங்களால அந்த மணி வந்து நீங்க லாஸ் பண்ண தயாரா இருக்கிறீங்க. ஸோ அது வந்து சின்னதாக ஒரு அமௌண்ட், பத்தாயிரம். ஸோ ஒரு சில பேருக்கு அந்த பத்தாயிரம்ன்றது சின்ன அமௌண்ட்டா இருக்கும், ஒரு சில பேருக்கு அந்த பத்தாயிரம்ன்றது ஒரு பெரிய அமௌண்ட்டா இருக்கும். ஸோ நான் யாரையுமே நான் வந்து ரிஸ்க் எடுக்கிறதுக்கு நான் சஜஸ்ட் பண்றது இல்லை. ஸோ அப்படியே ரிஸ்க் எடுக்கிற தயாரா இருக்கிறவங்க அதுலயே ஒரு போர்ஷன் பிரிச்சுக்கோங்க. ஸோ நான் வந்து ஹண்ட்ரட் டாலர் பண்றேன், ஸோ அதுல வந்து ஒரு ஃபிஃப்டி டாலர் ரிஸ்க் எடுக்க தயாரா இருக்கிறேன். ஸோ அப்போ நீங்க ஒரு ஃபிஃப்டி டாலர் ரிஸ்க் எடுக்க தயாரா இருந்தீங்க அப்படின்னா நீங்க ஒரு நாளைக்கு டூ டு த்ரீ பர்சன்டேஜ் வரைக்கும் பண்ண முடியும். ஆனா நீங்க அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் ரிஸ்க் எடுக்க லாஸ் ஆக தயாரா இருந்தா மட்டும். ஸோ நம்ம இந்த மாதிரி நிறைய ஹை ரிட்டர்ன்ஸ் பண்ண அக்கௌண்ட்ஸும் இருக்கு. நான் அதை வந்து நீங்க எப்பவுமே உங்களுடைய பிரின்சிபல் அமௌண்ட்ல இந்த மாதிரி ஹை ரிட்டர்ன்ஸ்க்கு ஆசைப்படாதீங்க. ஸோ இந்த மார்க்கெட்டுடைய மிகப்பெரிய எதிரி பேராசை, ரெண்டாவது பயம். ஃபர்ஸ்ட் இனிஷியலா உள்ள வர்றவங்களுக்கு யாருக்கும் பயம் இருக்கிறது இல்லை, இந்த பேராசை தான் இருக்கும். ஸோ ஒன்ஸ் லாஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் பயம் வர ஆரம்பிக்கும். ஆசையா இருந்தாலும் சரி, பயமா இருந்தாலும் சரி, ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னா நம்ம இந்த மார்க்கெட்ல ப்ராஃபிட் பண்ணவே முடியாது. ஸோ பேராசை பெருநஷ்டம், பயம். பயம் இருக்கு அப்படின்னாலே இந்த மார்க்கெட்ல ட்ரேட் எடுக்க முடியாது. ஒரு ட்ரேடை போட்டதும் கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சு வேத்து விறுவிறுக்குது அப்படின்னா நீங்க தப்பு பண்றீங்கன்னு அர்த்தம். ப்ராப்பரா ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டை ஃபாலோ பண்ணலன்னு அர்த்தம். ஸோ அந்த ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டை பத்தி தெரியாதவங்க நம்ம ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டை பத்தி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அந்த வீடியோவை மறக்காம பார்த்துடுங்க. ஸோ என்னதான் உங்களுக்கு எவ்வளோ பெரிய சக்சஸ்ஃபுல் trading ஸ்ட்ராட்டஜி உங்க கையில இருந்தாலும் நீங்க ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டை ப்ராப்பரா ஃபாலோ பண்ணாத பட்சத்துல உங்களால இந்த மார்க்கெட்ல ப்ராஃபிட் பண்ண முடியாது. ஸோ நம்ம காப்பி trading சர்வீஸ்ல நமக்கு கீழே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணவங்களுக்கு ஃப்ரீயாக காப்பி trading சர்வீஸ்லாம் ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அது ஹண்ட்ரட் டாலரை போட்டு ஒன் வீக்கில் ஃபிஃப்டீன் டாலர் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ்லாம் ப்ராஃபிட் ஜென்ரேட் ஆயிருக்கு. ஒன் வீக்கில் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது அவங்கவுங்களுடைய ரிஸ்க்கை பொறுத்து. ஃபைவ் ஹண்ட்ரட் டாலரில் thirty six dollar profit so one வீக்கில். ஸோ அது செவன் பர்சன்டேஜுக்கு மேலே. ஸோ இந்த மாதிரி நீங்களும் காப்பி ட்ரேடிங்கில் ஜாயின் பண்ணி இந்த மாதிரி ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ண முடியும். காப்பி ட்ரேடிங்கில் இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறவங்க ஜாயின் பண்ணுங்க. மார்க்கெட்டில் லாஸ் பண்ணுறதுக்கு இன்னொரு காரணம் வந்து ஒரு trading ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அதில் வந்து தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு நெகட்டிவ் ட்ரேட்ஸ் வந்துச்சு அப்படின்னாலே அந்த ஸ்ட்ராட்டஜியை ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்த ஸ்ட்ராட்டஜிக்கு போகிறது. ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜிலையும் நெகட்டிவ் வருதுன்னா அடுத்த ஸ்ட்ராட்டஜி போகிறது. மார்க்கெட்ல இந்த பொறுமையும் ரொம்ப அவசியம். ஒரு சின்ன நெகட்டிவை பார்த்ததுமே அக்கௌண்ட்டை விட்ரா பண்ணிட்டு வெளில போட்டுறது. ஒரு ப்ரொஃபஷனல் ட்ரேடரை ஃபாலோ பண்றீங்க அப்படின்னா ஒரு ப்ராப்பரா ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டை ஃபாலோ பண்ணி பண்றாரு அப்படின்ற பட்சத்துல அவர் என்ன ரிஸ்க் சொல்லியிருக்காரோ அந்த ரிஸ்க் உள்ள ட்ரேட் பண்றாரு அப்படின்றப்ப நீங்க அவருக்கு டைம் கொடுக்கணும் உங்க அக்கௌண்ட் க்ரோத் ஆகிறதுக்கு, ப்ராஃபிட் ஜென்ரேட் ஆகிறதுக்கு. இல்ல நீங்களே ஓனா ட்ரேட் பண்ணி ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்றதா இருந்தாலும் அதுல நெகட்டிவ் ட்ரேட்ஸ் இருக்கு அப்படின்றதுக்காக நீங்க ஸ்ட்ராட்டஜியை தொடர்ந்து மாத்திட்டே போகக்கூடாது. எந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் அதில் ட்ரா டவுன் பீரியடுன்னு ஒன்று இருக்கும். எல்லாமே எல்லா டைம்லயுமே வந்து ப்ராஃபிட்டபுளாக இருக்க முடியாது. ஸோ லாங் ரன்ல ப்ராஃபிட்டபுளாக இருக்குதா அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ அப்போ ஒரு ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி லைவ் அக்கௌண்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி பேக் டெஸ்டிங் கண்டிப்பாக பண்ணியிருக்கணும். ஸோ ஒரு ஸ்ட்ராட்டஜியில் மினிமம் ஹண்ட்ரட் என்ட்ரிஸாவது பேக் டெஸ்ட் பண்ணியிருக்கணும். ஸோ பேக் டெஸ்ட் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அந்த பேக் டெஸ்ட் பண்ணி அதில் நீங்கள் ரிசல்ட்டை பார்த்துருந்தீங்க அப்படின்னா தான் ரியல் மார்க்கெட்டில் நெகட்டிவ் வந்தாலும் நீங்கள் தொடர்ந்து அந்த ஸ்ட்ராட்டஜியை கண்டினியூ பண்ணுவீங்க. ஏன்னா அந்த பேக் டெஸ்ட்டில் உங்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அங்கேயும் நெகட்டிவ்ஸ்லாம் இருக்கும். ஸோ ஓவரால் நம்ம லாங் ரன்ல பார்க்குறப்ப அந்த பேக் டெஸ்ட்ல நம்மளுக்கு ப்ராஃபிட்டபிள் ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்கு. இந்த ரியல் மார்க்கெட்லேயும் நம்ம அந்த ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணுறப்ப பொறுமையாக அது நெகட்டிவ் வந்தாலும் தொடர்ந்து பண்ணுவோம். ஸோ லாங் ரன்ல ப்ராஃபிட்டபுளாக இருப்போம். ஸோ இது எல்லா ட்ரேடருக்கும் பொருந்தும். ஸோ காப்பி ட்ரேடிங்கில் ஜாயின் பண்ணி பண்ணுறீங்க அப்படின்னா, ஸோ நம்ம ரிஸ்க் சொல்கிறோம், normal risk thirty percent. So அந்த தேர்ட்டி பர்சன்ட் அப்படின்றது ஒஸ்ட் கேஸில் நம்மளுக்கு மார்க்கெட்டில் வரும். அதுக்கப்புறம் அப்கமிங் இதில் வந்து நம்ம ரெக்கவர் பண்ணி ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ணிட முடியும். ஸோ ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் மார்க்கெட்டில் வந்து பத்தாயிரம் போட்டு டெய்லி ஆயிரம் ப்ராஃபிட் பண்ணணும்னு நினைக்கிறது, அதெல்லாம் ஒரு சில பேருக்குலாம் வந்து மார்க்கெட்டில் டெய்லி ஒரு ஆயிரம் ரூபாய் கூட பண்ண முடியாதா அப்படின்னு கேட்பாங்க. ஆயிரம் ரூபாய் தாராளமாக பண்ணலாம். ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும். பத்தாயிரம் ரூபாயில டெய்லி ஆயிரம் ரூபாய் எதிர்பார்க்கறது வந்து டெய்லி பத்து பர்சன்ட். ஸோ அப்போ பத்து நாள்ல அக்கௌண்ட் டபுள். காம்பவுண்டிங் பண்ணீங்க அப்படின்னா ஆறு ஏழு நாள்லயே அக்கௌண்ட் டபுள். அந்த மாதிரி டபுள் பண்றீங்க அப்படின்னா நீங்க அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்கிறீங்கன்னு அர்த்தம். வருஷம் எண்பது பர்சன்ட் பண்ணாலே பத்தாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்ல ஆரம்பிச்சு ஆறு வருஷத்துல ஒரு கோடி ரூபாய் பண்ணலாம் அப்படின்றத பார்த்துருக்கோம் நம்ம அந்த எஸ்ஐபி கான்செப்ட் வீடியோ. ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்களும் பார்த்துருங்க. ஸோ ஆவரேஜா மாசம் ஒரு ஏழு பர்சன்ட் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இந்த அளவுக்கு ஹியூஜ் ரிட்டர்ன். ஒரு பத்தாயிரம் ரூபாய் I N R ten thousand rupees deposit பண்ணி நீங்க ஒரு ஒவ்வொரு வருஷமும் எண்பது பர்சன்ட் ப்ராஃபிட், வருஷத்துக்கு எண்பது, மாசம் எண்பது பர்சன்ட் சொல்லலாம். பத்தாயிரம் போட்டு டெய்லி ஆயிரம் ரூபாய் எதிர்பார்க்கறது வந்து ஒரு நாளைக்கு பத்து பர்சன்ட். எட்டு நாள்லயே நீங்க எண்பது பர்சன்ட் பண்ணிட முடியும். நான் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல எண்பது பர்சன்ட் பண்ணாலே பத்தாயிரம் ரூபாவை நீங்க வந்து ஒரு கோடி ரூபாவை மாத்திர முடியும்னு சொல்றேன். பத்தாயிரம் ரூபாய் கூட மாசம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆட் பண்ணிட்டே வந்தாலே போதும், நீங்க ஒரு கோடி ரூபாய் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ அந்த ஆறு வருஷம்ன்றது இன்னொரு ஏழு வருஷம் ஆனாலும் அந்த ஒரு கோடி ரூபான்றது ஒரு நல்ல ஒரு ஃபிகர். ஸோ இது வந்து ஈஸியா அச்சீவ் பண்ண முடியும் நீங்க வந்து ப்ராப்பரா அந்த காம்பவுண்டிங் பண்ணீங்க அப்படின்னா. இல்ல எனக்கு காம்பவுண்டிங் பண்ணலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க, ஒரு டீசென்டான ரிட்டர்ன் வேணும்னு நினைக்கிறவங்க முதல்ல உங்க அக்கௌண்ட்டை க்ரோ பண்ணிக்கணும். ஸோ நான் மாசம் ஒரு இருபதாயிரம் நான் அந்த மார்க்கெட்ல இருந்து எக்ஸ்பெக்ட் பண்றேன்னா உங்க அக்கௌண்ட் வந்து ஒரு ரெண்டு லட்சம் இல்ல ஒரு மூணு லட்சம் இருக்கணும். சில நேரம் உங்களுக்கு ட்ராடவுன் அப்படின்றது வந்தாலும் நீங்க நீங்க ஒரு ஒரு லட்ச ரூபா போட்டு வருஷம் ஒரு லட்சம் எடுத்தீங்கனாலே அது ஒரு நல்ல விஷயம் தான். ஸோ அப்போ நீங்க ரெண்டு லட்சம் போட்டீங்க அப்படின்னா வருஷம் ஒரு ரெண்டு லட்ச ரூபா. ஸோ மந்த்லி ஆவரேஜா பாக்குறப்ப ஒரு பதினெட்டாயிரம் ரூபாய். ஸோ இந்த மாதிரி உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷனை கம்மியா வச்சு வச்சுக்கிட்டு பண்ணீங்க அப்படின்னா பெட்டரா பண்ண முடியும். ஸோ நம்ம இந்த பத்தாயிரம் டாலர்ல முப்பத்தி மூணாயிரம் வந்து ஒன்றரை வருஷத்துல பண்ணியிருக்கோம். டோட்டல் பேலன்ஸ் வந்து நாற்பத்தி ரெண்டாயிரம் சம்திங் இருக்கு. இப்போ பத்தாயிரம் போட்டு நாற்பத்தி ரெண்டாயிரம் ஆயிருக்கு ஒன்றரை வருஷத்துல. ஆனா இதே இது அடுத்த ஒன்றரை வருஷத்துல நடக்குமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அது கேரண்டி கிடையாது. Past performance is not guarantee in future. Maybe இதுக்கு அதிகமா கூட இருக்கலாம். முன்னூத்தி முப்பதுன்றது நானூத்தி முப்பது, நானூத்தி ஐம்பது அதுக்கு மேல கூட வந்துடலாம் அடுத்த ஒன்றரை வருஷத்துல. இல்ல கம்மியா முன்னூத்தி முப்பதுன்றது இருநூறு பர்சன்டாவும் இருந்துடலாம். ஸோ நம்ம அந்த ஒன்றரை வருஷத்துல அந்த பெர்ஃபார்மன்ஸை காட்டியிருக்கோம். ஸோ அதுலயும் இடையில நெகட்டிவ்லாம் வந்துருக்கு. ஸோ நான் அந்த பெர்ஃபார்மன்ஸ் வீடியோவே நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். லாஸ்ட் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம அந்த முப்பது பர்சன்ட்ல கட் பண்ணோம். ட்ரேட்ஸை கட் பண்ணி திருப்பி அந்த மாசமே ரெக்கவர் பண்ணி பத்தாயிரம் அதுல வந்து மூவாயிரம் டாலர் லாஸ் போனது.
திருப்பி ஓவரால் பதினாலு டாலர் நெகட்டிவ்ல முடிச்சோம். ஸோ நிறைய பேர் இந்த தேர்ட்டி பர்சன்ட் கட் ஆஃப் ஆனதுமே நிறைய பேர் வெளில போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் பொறுமையாக இருந்தவங்க அதுக்கப்புறம் தொடர்ந்து ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜி வந்து லாங் ரன்ல ப்ராஃபிட்டபிள் ஸ்ட்ராட்டஜி. காப்பி ட்ரேட்ல ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஸோ நான் என்னுடைய ஸ்ட்ராட்டஜியை ஆட்டோமேஷன் பண்ணிட்டேன். ஸோ என்னுடைய ஓன் ரோபோட் சாஃப்ட்வேர் என்கிட்ட இருக்கு. ஸோ அந்த ட்ரேட்ஸை நீங்க காப்பி பண்ணிக்கிறதா இருந்தாலும் காப்பி பண்ணிக்கலாம், இல்லை என்கிட்ட இருந்து நீங்க ரோபோட்ஸை வாங்கி அதை லைஃப் டைம் ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்றதா இருந்தாலும் பண்ணிக்க முடியும். ஸோ ட்ரேடர்ஸ் நீங்க லாஸ் பண்ணாம இருக்கணும் அப்படின்னா ப்ராப்பர் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட், உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் கம்மியா இருக்கணும். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு எவ்வளவு அமௌண்ட் இந்த மார்க்கெட்ல இருந்து எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரியான அக்கௌண்ட் பேலன்ஸ் உங்க trading அக்கௌண்ட்ல இருக்கணும். பத்தாயிரத்தை போட்டு என்ன வருதோ அதை எடுத்துக்கலாம். பத்தாயிரம் போட்டு ரெண்டாயிரம் வருது, மூவாயிரம் வருது, அது எடுத்துக்கலாம். நான் சொல்றது மாசம். அதை விட்டு நீங்க டெய்லி ஆயிரம் ரெண்டாயிரம் எடுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா அது முடியாத விஷயம். முடியாத விஷயம் அப்படின்னா ஹை ரிஸ்க் அப்படின்றதுல போய் எடுக்கலாம். நீங்க அந்த அமௌண்ட்டை லாஸ் பண்ண தயாரா இருக்கும். சில பேர் வந்து ஹை ரிட்டர்ன்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க, ஆனா அக்கௌண்ட் லாஸ் ஆகக்கூடாது. ஜீரோ ரிஸ்க்ல ஜீரோ ரிஸ்க்ல அக்கௌண்ட் வந்து அக்கௌண்ட்ல பெரிய ப்ராஃபிட் பண்ணணும். இந்த மார்க்கெட்ல ஸ்கேம் பண்றவங்க இருக்கிறாங்க. ஸோ நிறைய பேர் நான் ஃபர்ஸ்ட் காட்டின அந்த அக்கௌண்ட் டூ தௌசண்ட் டாலரா ஃபைவ் தௌசண்ட் டாலரா பண்ண அந்த அக்கௌண்ட், ஸோ அந்த பெர்ஃபார்மன்ஸை காட்டியே மார்க்கெட்டிங் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்கேமர்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த மாதிரி அக்கௌண்ட்டை காட்டி பெர்ஃபார்மன்ஸை காட்டி நிறைய அக்கௌண்ட்ஸ் வாங்குவாங்க. அவங்களுக்குலாம் நிறைய அக்கௌண்ட்ஸ் வரும், பத்து அக்கௌண்ட் வரும். ஸோ பத்து அக்கௌண்ட்டை ரெண்டா பிரிப்பாங்க, அஞ்சு அஞ்சா. ஒரு அஞ்சு அக்கௌண்ட்ல ஃபுல் மார்ஜின் யூஸ் பண்ணி பை, இன்னொரு அஞ்சு ஃபுல் மார்ஜின் யூஸ் பண்ணி sell, same currency pairs. So market ஏதாவது ஒரு சைடு போய் தான் ஆகும். ஸோ ஒரு அஞ்சு அக்கௌண்ட்ல அஞ்சு அக்கௌண்ட் டபுள் ட்ரிபிள் ஆகும், இன்னொரு அஞ்சு அக்கௌண்ட் வாஷ் அவுட் ஆயிடும். இந்த ப்ராஃபிட் ஆன அக்கௌண்ட் மட்டுமே காட்டுவாங்க. ஸோ அது எல்லாமே ஷார்ட் பீரியடா தான் இருக்கும். ஸோ அதனால தான் நான் சொல்றேன், அந்த ஷார்ட் பீரியட்ல இருக்கிற பெர்ஃபார்மன்ஸை நம்பி ஏமாறாதீங்க. ஸோ லாங் ரன்ல ஒருத்தர் ஒரே அக்கௌண்ட்ல ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்னு கன்சிஸ்டன்ட் ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ணியிருக்காருன்னா அதுதான் ரியல் பெர்ஃபார்மன்ஸ். ஸோ அந்த மாதிரியான ஃபேக் ரிசல்ட்ஸ், இந்த மாதிரி ஹை ரிட்டர்ன்ஸ் அதை பார்த்து நம்பி ஏமாந்து உங்களுடைய பணத்தை லாஸ் பண்ணாதீங்க. மார்க்கெட்ல ரிஸ்கே இல்லைன்னு சொல்ல வரல, ஏன்ட்ட ட்ரேட் பண்ணா உங்களுக்கு ரிஸ்கே கிடையாது அப்படின்னு நான் சொல்ல வரல. அந்த ரிஸ்க்கை மேனேஜ் பண்ணி நீங்க வந்து அந்த மார்க்கெட்ல என்னுடைய காப்பி ட்ரேடிங்கை ஃபாலோ பண்றதா இருந்தா தேர்ட்டி பர்சன்ட் ரிஸ்க் எடுக்க தயாரா இருக்கணும். ஸோ இதுலயும் நிறைய இருக்கு, thirty percent, forty percent, fifty percent. First நீங்க என்ன ரிஸ்க் எடுக்க தயாரா இருக்கிறீங்க அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் இருக்கு. இந்த ரிஸ்க்குள்ள மட்டும் தான் நம்ம ட்ரேட் பண்றோம். அந்த ரிஸ்க் எடுக்க நீங்க தயாரா இருக்கணும். ஸோ ஒன்ஸ் அந்த ரிஸ்க் ஏதோ வந்துருச்சு, எனக்கு இதுக்கு மேல தொடர விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்க விட்ரா பண்ணிக்கலாம். ஸோ விட்ரா உங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கு. ஸோ இது நான் யாரையும் கட்டாயப்படுத்தி இது பண்ண விரும்பல. மார்க்கெட்ல ரிஸ்க்குன்னு ஒன்று இருக்கு. அந்த ரிஸ்க்கு தெரி தெரிஞ்சு அக்செப்ட் பண்ணிட்டு உள்ள வர்றவங்க விருப்பப்பட்டா மட்டும் என்னுடைய ட்ரேட்ஸை காப்பி பண்ணிக்கலாம். ஸோ இங்க வந்து என்னுடைய மணியை நான் ரிஸ்க் எடுக்கிறேன். நான் என்னுடைய மணியை எப்படி சேஃபா ட்ரேட் பண்ணணுமோ அந்த அளவுக்கு நான் சேஃபா ட்ரேட் பண்ணுவேன். ஸோ ஏன்னா என்ன என்னுடைய மணி இருக்கு. ஸோ அதே ட்ரேட்ஸை தான் நீங்க உங்களுடைய அக்கௌண்ட்ல காப்பி பண்ணிக்க போறீங்க. ஸோ விருப்பம் இருக்கிறவங்க நம்மளுடைய காப்பி ட்ரேடிங்ல ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ட்ரேட்ஸ் வந்து நிறைய பேருக்கு மேனுவலா ஆட்டோமேஷனா அப்படின்ற மாதிரி கொஸ்டின் கேட்குறீங்க. ஸோ நான் என்னுடைய மேனுவல் trading ஸ்ட்ராட்டஜியை தான் நான் ஆட்டோமேஷன் பண்ணியிருக்கேன். ஸோ நிறைய பேர் வந்து ரோபோட்னாலே ஏனாலே நாம ஒரு ட்ரேடை போட்டோம் அப்படின்னா ட்ரேடை ஸ்டார்ட் பண்ணி மார்க்கெட் ஆப்போசிட்டாக போக போக பொசிஷன் ஆவரேஜ் பண்ணி க்ளோஸ் பண்ணோம், மார்க்கெட் ஒரே சைடு போனால் அக்கௌண்ட் வாஷ் அவுட் ஆகிடும் அப்படின்னு. ஸோ நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜி அந்த மாதிரி இல்லை. நீங்கள் ரோபோட் ஆன் பண்ணாலும் மார்க்கெட்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தால் தான் ட்ரேட் எடுக்கும். ஸோ ஒரு சில நாள் வந்து டூ த்ரீ ட்ரேட்ஸ் இருக்கும், சில நேரம் வந்து டூ த்ரீ டேஸ் ட்ரேடே இல்லாமல் கூட இருக்கும். மார்க்கெட் ஆப்பர்ச்சுனிட்டியை பொறுத்து தான் ட்ரேட். ஸோ நம்மளோட இது மேனுவல் ட்ரேடு மாதிரி தான் இருக்கும். ஸோ நான் காட்டுற அந்த ரிசல்ட்ஸ் பாஸ்ட் மார்க்கெட்ல காட்டின அதே ரிசல்ட் வந்து ஃபியூச்சர் மார்க்கெட்லயும் ஃபியூச்சர் ட்ரேடிங்லையும் இருக்குமா அப்படின்னு கேட்டால் நோ கேரண்டி. அதை விட அதிகமாகவும் இருக்கலாம், கம்மியாகவும் இருக்கலாம். ஸோ மார்க்கெட்ல ரிஸ்க்னு ஒன்று இருக்கு. ரிஸ்க் மார்க்கெட்ல இருக்கு அப்படின்றத தெரிஞ்சு உள்ள வர்றவங்க மட்டும் வரலாம். கண்டிப்பாக அந்த மார்க்கெட்ல ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ண முடியும். ஓகே, நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோஸ், trading ரிலேட்டடான எல்லா விதமான வீடியோஸும் தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கிறவங்க மறக்காம இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக நம்ம லிங்க்குக்கு கீழே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ற எல்லாத்துக்குமே ஃப்ரீ forex கைடு, ஸோ அதுவும் தமிழ்ல free forex guide in Tamil. So அந்த Tamil book, indicators, robots, copy trading இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஃப்ரீயாகவே கொடுத்துட்டு இருக்கோம் நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக. ஸோ ஒரே ஒரு கண்டிஷன், நம்மளுடைய லிங்க்கு கீழே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கணும். ஸோ நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ இந்த ஃப்ரீ டூல்ஸ் இதெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன WhatsAppல கனெக்ட் பண்ணுங்க.